நான் அசத்தும் Ai என்ற நூலை எழுதிய காம்கேர் புவனேஸ்வரியின் Ai model. இந்த வீடியோவில் ஆடியோ வீடியோ தயாரிப்புகளில் செயற்கை நுண்ணறிவின் பங்களிப்பு குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. வார்த்தைகளை டைப் செய்து அதை ஓவியமாக கொண்டு வருவதைப் போல வார்த்தைகளை டைப் செய்து அதை பேச்சாக்கலாம். ஆம், எழுத்தாளர்களின் எழுத்துக்கள் இனி பேசவும் செய்யும். புத்தகங்களை அவற்றை எழுதிய நூலாசிரியர்கள் குரலிலேயே வாசிக்கச் செய்யலாம். தமிழில் எழுதப்பட்ட ஒரு நூலை தமிழிலேயே பேச வைப்பதுடன் பிற மொழிகளில் மொழிமாற்றம் செய்து அந்தந்த மொழிகளில் பேச வைக்க முடியும். கதை கவிதை எழுதி டைப் செய்து அவற்றுக்கு பொருத்தமான பின்னணி இசையை உருவாக்கலாம். கவிதை எழுதி டைப் செய்து பாடல்களாக பாட வைக்கலாம். வார்த்தைகளை டைப் செய்து அதற்கான வீடியோவையும் உருவாக்க முடியும். வீடியோவுக்கான பின்னணி குரல், வீடியோவில் இடம்பெறும் மனிதர்களுக்கான டப்பிங், வீடியோவுக்கான சப்டைட்டில், வீடியோவில் மொழிபெயர்ப்பு என்று ஒலியையும் ஒளியையும் தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம். மைக் பிடித்து பேச வேண்டாம், கேமரா மூலம் வீடியோ எடுக்கவும் வேண்டாம். சகலத்தையும் சுலபமாக செய்து கொள்ள செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் கை கொடுக்கிறது. நினைத்ததை டைப் செய்தாலே அல்லது பேசினாலே போதும். அதை புகைப்படமாக்கலாம், வீடியோவாக்கலாம், ஆடியோவாக்கலாம். அலாவுதீனும் அற்புத விளக்கும் கதையில் வரும் பூதம் அலாவுதீனுக்கு என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் கொடுக்கும் வல்லமை பெற்றது. அதுபோல AI நாம் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறோமோ அதையெல்லாம் நமக்கு கொடுக்கும் சர்வ வல்லமை பெற்றது. கொஞ்சம் முயற்சி, கொஞ்சம் பயிற்சி இவை இருந்தால் போதும், நினைத்ததை வடிவமைக்க முடியும். இது பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள அசத்தும் Ai என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.